நான் நைட் காய்ச்சிருவேன்.
நைட் மார்க்கெட்டா?
இல்லை, நான் நைட்டு பண்ணுறது தான் பேசிட்டு இருந்தேன். நைட் நைட் மார்க்கெட்.
நான் எதாவது கேட்டால் நீ தான் சொல்றியா பதில், சம்மந்தமே இல்லை.
நான் நைட்டு.
அப்படியே என்ன Srilanka சாப்பாடுலாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Srilanka டீ முதல்ல டேஸ்ட் பண்ணுறேன் நான் வந்து 2 நாளில். சக்கரை நிறைய போட்டுருவாங்க,
சக்கரை நிறைய.
நல்லா இருக்கு, செம்மையாக இருக்கு. டீ வந்து ஒரு டீ 50 ரூபா சின்ன கிளாஸில். நம்ம ஊரில் 20 ரூபா, 20 ரூபா டீ கிடைக்கும். இங்கே வந்து ரொம்ப ஜாஸ்தி, டிரான்ஸ்போர்ட் ரொம்ப ஜாஸ்தி. கொழும்புலேருந்து இங்கே கல்லி தான்
காலி.
கேர்ளா கேர்ளே இருக்காது, அது வேற டிபார்ட்மெண்ட்டு.
ஓ காலி காலி காலி.
கல்லி அந்த இடத்துக்கு வர்றதுக்கு காரில் போகணும், யூபரில் புக் பண்ணிக்கணும். அதுக்கே வந்து கிட்டத்தட்ட 17,500 ரூபா வரும். 17,500 ரூபானா இந்தியன் ருபீஸ்க்கு எவ்வளோ?
அது
5,000, 5,000 வரும். அது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு.
எஸ், 130 கிலோமீட்டர்.
130 கிலோமீட்டருக்கு 5,000 ரூபா ஜாஸ்தி அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் தெரியல, சென்னையில் அவ்வளோ காஸ்ட் வராது. ஒரு 3,000 அந்த மாதிரி 3, 3, 5 கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து 5,000 யூபர் கேட்குறாங்க. நம்ம வெளியே தெரிஞ்ச கார்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இவன் வேற ஒரு பிளான் போட்டான், கார் ரெண்டில் கிடைக்கும் ஒரு நாளைக்கே 7,000 ஆகும், 24 ஹவர்ஸ்க்கு பெட்ரோல் மட்டும் அடிச்சுட்டு ஓட்டும். ஆனால் கார் கிடைக்கல,
கிடைக்கல. அது ரீசன் என்னன்னா தீபாவளி சீசன்.
தீபாவளி சீசன். ஆனால் இங்கே தீபாவளி கொண்டாட மாட்டாங்க இல்லையே.
இல்லை, அவங்கள இருக்கிற பாண்டி தீபாவளிக்கு கார் ரெண்டில் எடுத்துட்டு போயிட்டுருவாங்க. தீபாவளி லீவு தானே, அதில் ஒரு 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 அவங்கள அவுட்டிங் போகிறதுக்கு ட்ரிப் பண்ணிக்குது.
ஆமாம்,
அப்படின்னு போயிடுவோம்.
நம்ம இப்போ ஸ்டே பண்ற இடம் வந்து உணுவாட்டு.
உணவட்டுன உணவட்டுன ஜெனில் ரிசார்ட்.
உணுவாட்டு. ஆஹா,
Sunset view.
Sunset view. அந்த வியூல நம்ம பார்ப்போம்.
நான் பார்க்க அடுத்த ப்ளாக்ல கண்டினியூ பண்ணுறோம். அந்த வியூ உங்களுக்கு இப்போ போய் பார்த்துட்டு வாங்க அந்த வியூ.
இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல நீ உன்னோட இன்ட்ரோலாம் கொண்டா. Hello friends, அனைவருக்கும் வணக்கம்.
hello friends, நான் செல்லங்க.
இரு நான் சொல்றேன்.
நீங்கள் சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீலங்கால இருந்து தான் வந்து இந்த vlog. முக்கியமாக வந்து இங்கே என்னோட ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவர் வந்து ஸ்ரீலங்கா. இவர் தான் நமக்கு எல்லா இடமும் சுற்றி காட்டுறாரு. ஸோ நம்ம அவரை பற்றி ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவரோட இன்ட்ரோ அவரே கொடுக்கல.
Thank you.
சொல்லு பேரு, ஊரு.
இப்போ என்ன பேர் ராஷி, நான் மெடிக்கல் ரோல இருக்கேன். இங்கே நம்மளோட ஃப்ரெண்ட் இந்தியா ஃப்ரெண்ட் இப்போ சுவிஸ்ல இருந்து வந்திருக்காங்க. ஃபுல்லாக srilanka ஃபுல்லாக நம்ம சுற்றி காட்டுறோம். ஓகே,
ஃபுல்லாலாம் போக முடியாது, கஷ்டம். சவுத் சைடு கொழும்புல இருந்து ஸ்டார்ட் பண்ணி கொழும்பு, அப்புறம் நீங்க கல்லி, உணுவாட்டுனு, மிரிசா, வெலிகமா, அதுக்கப்புறம் அப்படியே கண்டி.
சவுத் ஓ காலி, உணவட்டு, மேரிச, கண்டி, நுவரெலியா,
அது காலியா கண்டியா?
இல்லை கண்டி,
இல்ல கண்டில இருந்து ஒரு இடம் வருமே, ட்ரெயின் எடுப்பேன்னு சொல்லுங்க. அந்த 7 எல்லா எல்லை.
எல்லை எல்லை. ஓ
நீங்க அது எல்லாம் இல்லையா ப்ரோ?
ஓ இப்போ இப்படி தான் போகணும்.
ஐயோ, நானா தான் தப்பு தப்பா சொல்றேனா?
இல்லை இல்லை, போகிற வழியில இருந்து சொல்கிறேனே. ஃபஸ்ட்டு கண்டி, ஓகே.
ஓகே.
அடுத்தது கம்போல, நுவரெலிய, எல்லை, பதுல, வேர்ல்டன், ஹட்டன் அப்படின்னு நிறைய இடம் இருக்கு நுவரெலியாவில்.
ஆ ஆ ஓகே.
நம்ம அங்கெல்லாம் ஃபுல்லாக போகிறோம், என்ஜாய் பண்ணோம். அந்த ப்ளாக்ல உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுவோம்.
இல்ல
நீங்கள் எல்லாரும் மிஸ் பண்ணாமல் பாருங்க.
fun பண்ண.
நீங்கள் பேஜை ஃபாலோ பண்ணிக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணு. மைக் எதுவும் வந்து மறந்துட்டு எல்லாம் கொஞ்சம் அந்த சவுண்ட்ல அந்த மாதிரி வாய்ஸ் கிளியர் இருந்தாலும் பரவாயில்ல, மேட்ச் பண்ணிடலாம்.
Bye guys, see you. Hello guys, நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கீங்கன்னா எல்லையில் முஸ்லீம் வெட்டிங் ஒன்று வந்திருக்கோம்.
srilanka
கேமரா ரொட்டேட் பண்ணுறோம். அப்போ பாருங்க எப்படி. வாவ்,
டெக்கரேஷன்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. நிறைய சொந்தக்காரங்க. ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. பொண்ணு மாப்பிள்ளை சாப்பிட போகிறாங்க. இங்கே இவர் தான் எங்கள் கேமராமேன்.
கேமராமேன் கோபி. நாங்கள் இப்போ சாப்பிட்ற வீடியோ போட போகிறோம். டெம்ட் ஆகும் சாப்பிட பார்த்துட்டு
srilanka வெட்டிங்ல இங்கே srilanka பாய் பிரியாணி சாப்பிடுவாங்க.
யாரும் கோச்சிக்கிறாங்க.
இல்லையே.
ஃபோட்டோ எடுக்கலடா, ஃபோட்டோ
அம்மா அம்மா வா. பட்டாம்பு
இது இது என்னது? இது
பீஃப், இறைச்சி சம்பல் பீஃப்.
Dry fish bro. Dry fish sambal. Dry fish, dry fish. Maldives fish.
ஓ,
டின்னர் தான் சாப்பிடுவேன். ஓகே, எப்படி
டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க.
இது ரைஸ்
நல்லா ஐயா, உண்மையா நல்லா ஐயா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அது அந்த
அடுத்துல
ஸ்ரீலங்கன் வட்டலப்பம் மாதிரி இது வர ரைஸ் எல்லாம் போட்டு கொடுங்க. ஓகே, ஸ்ரீலங்கன் வட்டலப்பம் டேஸ்ட் பண்ணுவோம். என்னென்ன இருக்கு இதுல? என்னென்ன போட்டு செய்வீங்க? என்ன போட்டு?
மெயின் இன்கிரீடியன்ட் முட்டை, முட்டை, கித்தூள், வெல்லம்,
வெல்லம்,
வெள்ளம் போட மாட்டாங்க, கித்தூள் போடுவாங்க.
அப்படின்னா
கித்தூள் சொன்னா இது மாதிரி இருக்கு, வெள்ளம் மாதிரி, அது உடம்புக்கு நல்லது.
வெல்லம் மாதிரி தான். கருப்பட்டின்னு சொல்லுவாங்க அது.
கருப்பட்டி,
ஆ ரைட்.
கருப்பட்டி, முட்டை, அப்புறம் பாதாமி, தேங்காய் பால் சிலது இது
தேங்காய், அதான் மெயின் தேங்காய்.
செம்மையா இருக்கு.
கருப்பட்டி போட்டு இது பண்ண மாட்டாங்க, மாறி மாறி போடுவாங்க. அதே மாதிரி
அதே மாதிரி தான் முட்டை மிட்டாய் செய்கிறாங்க.
என்னென்ன பேர் இது?
முட்டை மிட்டாய்னு செய்கிறாங்க சென்னையில்.
அது
வட்டலப்பம் தான். இந்த டேஸ்ட் வந்து அந்த முட்டை மிட்டாய்னு செய்கிறாங்க இதுல. அந்த மாதிரி இருக்கு, சூப்பராக இருக்கு. சாப்பிடு சாப்பிடு.
There lies the lion in the dark, full from all.
அதெல்லாம் நல்லா இருக்கு. லொக்கேஷன் எல்லாம் செம்மையாக இருக்கு.
Look this.
ஹலோ கைஸ்,
உணுவாட்டு சுற்றி பார்க்க போகிறோம்.
உணவாட்டு நான் சுற்றி பார்க்க பார்ப்போம்.
உணுவாட்டு
இப்போ எங்கே போகிறோம்? நம்ம
எங்கே எங்கே போகிறோம்? நடக்கிறோம்.
நடக்கிறோம்.
உணுவாட்டுன்னு ஸ்ட்ரீட். அங்கே போய் கடை தெருக்கடைலாம் பார்ப்போம். ஏதாவது ஷாப்பிங் பேரம் பேசி வாங்குவோம்.
வேற
Hello. You like
நீங்களும் சைட் குளிக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாங்கள் வந்து இப்போ காலியிலேருந்து மிரிசான்ற ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். சூப்பரான இடம், நிறைய பீச்சஸ், அதுக்கப்புறம் வந்து சீஷோர் பார்ட்டிஸ், அந்த மாதிரிலாம் நிறைய அங்கே ஹாப்பனிங் பிளேஸ் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் இப்போ நாங்கள் காலி உணுவாட்டணுன்ற இடத்துலேருந்து மிரிசான்ற இடத்துக்கு போயிட்டுருக்கோம். காரில் போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட இங்கேருந்து அங்கே 1 hour travel. காலி உணுவாட்டணும் சன்செட் பாயிண்ட்னு ஒரு இடம் இருக்குது. அங்கேருந்து நாங்கள் இப்போ போகிற இடம் மிரிசாக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 hour travel காரில். அதுக்கு எவ்வளோ சார்ஜஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீலங்கன் மணிக்கு ஒரு 5000, அப்போ இந்தியன் மணிக்கு ஒரு 1500லேருந்து 1600 இருக்கும். இங்கே யூஸ்வலாகவே டிரான்ஸ்போர்ட் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான். பெட்ரோல் டீசல் ரேட்லாம் வந்து இங்கே கொஞ்சம் ஹையாக இருக்கிறதுனால டிரான்ஸ்போர்ட்டே கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. நல்லாயிருக்கு கார்லாம் நைஸ். எல்லாமே புது புது காரில் தான் ஓட்டிகிட்ருக்காங்க. டாக்ஸி நம்ம ஊர் மாதிரிலாம் இல்லை. ப்ரீமியம் கார் புக் பண்ணால் எல்லாமே புது கார், சூப்பர் கார்லாம் வருது. நல்லா இருக்குங்க. பட் கிட்டத்தட்ட இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஊர் அப்கிரேடட் கேரளா மாதிரி தான் இருக்குது. ரொம்ப நீட் அண்ட் க்ளீன், ரொம்ப சுத்தமாக இருக்குது.
கேரளாவோட சுத்தமாக இருக்கு.
ஆமாம், கேரளாவோட சுத்தமாக இருக்குது. அதே greenish, நிறைய பீச்சஸ் எல்லாமே நல்லா க்ளீனாக வச்சுருக்காங்க.
Less population.
ரோடு எல்லாமே ரொம்ப ரொம்ப க்ளீனாக இருக்குது. ஃபுட்டும் வந்து கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாடு ஃபுட் மாதிரி தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நம்ம ஊர் அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கான்னா ஓகே, நல்லா இருக்கு. மற்ற நாடு மாதிரியெல்லாம் இல்லை, கொஞ்சம் நல்லா இருக்குது சாப்பாடு இங்கே. பட் ரேட் வைஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ரொம்ப டூரிஸ்ட் பிளேஸ்லலாம் வந்து காஃபியே வந்து 500 ரூவா அப்படி விற்கிறாங்க. நார்மலான நம்ம ஊர் டீ இல்லை நம்ம காஃபியை வந்து எடுத்திங்கனாலே ரொம்ப லோக்கல் ஷாப்லேயே 40 ரூபா 50 ரூபா அப்படி தான் விற்கிறாங்க. அது கொஞ்சம் இதாக இருக்குது. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா அப்படின்னா யா ஓகே, சென்னையில் இருக்கிற மாதிரி தான் லைஃப் ஸ்டைல் இருக்குது. சில பொருள் வந்து சென்னையை விட ரொம்ப சீப்பாக கிடைக்குது. சில பொருள் வந்து சென்னையோட டபுள் மடங்கு, என்னடா இது ரொம்ப அநியாயமாக இருக்கே அப்படின்ற மாதிரி இருக்குது ரேட்லாம். அது எஸ்பெஷலி டீ தான். 2-3 இடத்துல டீ குடிக்கும்போது எவ்வளோ டீ கேட்டால் 200 ரூவா 250 ரூபானாங்க. அது ஒரு லோக்கல் கடை. அது வந்து நம்ம ஊரில் 20 ரூபாய்க்கு டீ கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து ஒரு 50 ரூபா 60 ரூபா அப்படிலாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபுட்டு ஓகே, ஃபுட்டு வந்து ரீசனபிளான ரேட்டில் இருக்குது. நல்ல நல்ல ஹோட்டலில் நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் நம்ம ஊர் மாதிரி இல்லை, ஒரு பர்டிகுலர் வெரைட்டிஸ் இருக்குது. தமிழ் ஃபுட் அண்ட் srilanka அந்த சிங்களீஸ் ஃபுட் அதில் வந்து கொஞ்சம் இருக்குது. அது வந்து ரொம்ப நல்லா இருக்குது, டேஸ்டியாக இருக்குது. அர்ஜென்ட்டுக்கு வந்து டக்கு டக்குன்னு வாங்கி சாப்பிடலாம். நிறைய நிறைய கடைங்க இருக்குது, அவைலபிலிட்டிஸ் ஜாஸ்தி இருக்குது. அதுக்கப்புறம் சீ சைடில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபாரினர்ஸ் தான் இருக்காங்க. ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 70% வந்து ஃபாரினர்ஸ் தான் நீங்கள் பார்க்கவே முடியுது. கொஞ்சம் சிட்டி அப்படி சிட்டிக்குள்ளே வந்தீங்கன்னா தான் நிறைய பேர் லோக்கல் பீப்புள் இருக்காங்க. அந்த சீ ஷோர் சைட்லலாம் போனீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஃபாரினர்ஸ் தான் இருக்காங்க. நாங்கள் பார்க்கும்போதே ஹோட்டல் போனால் ஹோட்டலில் 90% ஃபாரினர்ஸ் தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, காஃபி குடிக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து ரொம்ப டூரிஸ்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது இந்த இடம். ரொம்ப ப்ளசண்ட்டாக அமைதியாக இருக்கிறதுனால இங்கே நிறைய பேர் சூஸ் பண்ணி வந்துடுறாங்க. ஆல்மோஸ்ட் சின்ன கண்ட்ரின்றதுனால அவங்களால ஈஸியாக travel பண்ண முடியுது இங்கே. இந்தியாவுக்கு ஏன் இவ்வளோ டூரிஸ்ட் வர மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. நம்ம ஊர்லேயும் வராங்க, பட் ஆனால் ரொம்ப பெரிய கண்ட்ரி. கொஞ்சம் கேரளா, நார்த் இந்தியாஸ் போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் பேர் வராங்க. பட் ஆனால் தமிழ்நாடுலாம் பார்க்கும்போது அவ்வளோ டூரிஸ்ட் வராங்களா இங்கே கம்பேர் பண்ணும்போது வராங்களான்னு பார்த்தா இல்லை. அதான் ஏன்னு தெரிய மாட்டேது. மேபி நம்ம ஊர் இன்னும் கொஞ்சம் டூரிஸ்ட் ஃப்ரெண்ட்லியாக மாறணும்னு நினைக்கிறேன். நிறைய பீச் சைட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அது கோவாவில், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கேரளாலலாம் இருக்கிற மாதிரி நம்ம சென்னையில் இல்லை சென்னை சுற்றி இருக்கிற சைட்லலாம் நிறைய அப்கிரேட் பண்ணாவே இன்னும் நிறைய டூரிசம் பயங்கரமாக டெவலப் ஆகும். இங்கே வந்து பார்க்கும்போதெல்லாம் ஆசையாக இருக்குது. அவ்வளோ பார்ட்டிஸு, அவ்வளோ ஹாப்பனிங்கான பிளேஸு, ரெஸ்டாரண்ட்டு, கெஃபேஸ் நிறைய.
கெஃபேஸு அதுதான் மெயின். கெஃபேஸ் ஃபுட்டு அட்மாஸ்பியர்.
நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கஃபேலாம் சென்னையில் வந்து சிட்டி சென்டர்லேயே வச்சிருக்காங்க. ஃபுல்லாக அண்ணா நகர் அந்த மாதிரி இதுதான் கஃபே ஷாப்பு, அந்த மாதிரி ரொம்ப ஒரு கல்ச்சரே இருக்குது.
கிளம்சியா பீச் சைடு இல்லை ஈசிஆர்ல கூட இன்னும் ரொம்ப பெருசாக டெவலப் ஆகலை.
இல்லை இல்லை மால் கல்ச்சரே வந்து அந்த மாதிரி தான் இருக்குது நம்ம ஊரில்.
இல்லை நம்ம ஈசிஆர் ரோட்லேயே இது மாதிரி கெஃபேஸ்லாம் போட்டாலே சூப்பராக இருக்கும். பட் நம்ம ஈசிஆர்ல ரொம்ப கம்மி இல்லை கெஃபே.
இங்கே அப்படி இல்லை. இல்லைடா, அந்த திருவான்மியூர் பீச் சைட்லாம் இருக்கும் தானே, அங்கெல்லாமே இந்த மாதிரி ஒரு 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 பிரான்ச் அப்படியே டெவலப் பண்ணாலே ஒரு சைடுக்கு ஒரு 10 கிலோமீட்டர்ஸ்க்கு மட்டும் இந்த மாதிரி பீச் ரெசார்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஃபுல் இந்த ஹாப்பனிங்ஸு பார்ட்டி அந்த மாதிரிலாம் டெவலப் பண்ணாலே செம்மையா.
அது சூப்பராக இருக்கும். அதான்
ஆனால் நம்ம க்ரௌடே தான் அங்கே இருக்கும். சென்னையில் இருக்கிற க்ரௌடே தான் அங்கே.
நம்ம க்ரௌடு வாழ விட மாட்டாங்க.
அங்கே இருக்கும். நம்ம இங்கே ஃபாரின் க்ரௌட் எங்கே வர விடும்? அவனுங்களே தான் சாட்டர்டே ஆனால் அவனுங்களே 1000 2000 பேர் வந்துடுவானுங்க. நம்மக்கிட்ட பாப்புலேஷன் நிறைய இருக்கிறது ஒரு ஒரு பெரிய இதுதான், அது ஒரு குறையாகவும் சொல்லலாம். ஏன்னா என்னதான் சுத்தம் பண்ணாலும் ரோட்ஸ் க்ளீனாக இருக்கிறதுல. இங்கே நாங்கள் பார்த்த வரைக்கும் சின்ன கிராமமாக இருந்தாலும் சரி, கொழும்பு மாதிரி சிட்டிலையும் சரி, ரோடெல்லாம் அவ்வளோ சுத்தமாக இருக்குது. ஒரு சின்ன பீஸ் குப்பை கூட கிடையாது, அப்படி நீட்டாக வச்சுருக்காங்க. கேட்டால் சொல்கிறாங்க, ஒரு பக்கம் வந்து க்ளீன் பண்ணிட்டே இருப்பாங்களாம் அவங்க, இன்னொரு பக்கம் வந்து மக்களுமே அதை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. குப்பை போடாமல், கண்ட இடத்துல குப்பை போடுறதில்ல, கண்ட இடத்துல கார் பார்க் பண்ணுறதில்ல, பைக் பார்க் பண்ணுறதில்ல. ஓரளவுக்கு மேக்ஸிமம் அதுக்கான பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்கிற இடத்துல தான் பார்க் பண்ணுறாங்க. அதனாலேயே வந்து ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குது. அதுவும் இல்லாமல் ரோடும் பார்த்தல குண்டு குழி இல்லாமல் உள்ள நாங்கள் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப சிட்டி சைடும் கிடையாது, இது வந்து ஒரு கிராமம். ஆனால் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா காரில் போகிறோம், ஒரு குலுங்கல் கூட இல்லை, அப்படியே நீட்டாக போகுது கார். ஏன்னா அவ்வளோ ரோடு நல்லா சூப்பராக போட்டு வச்சுருக்காங்க, அவ்வளோ அழகாக இருக்குது ரோட்ஸ் எல்லாமே. அதே மாதிரி இப்படி கேரளா மாதிரி தான் இருக்குது. இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் பீச்சஸ் தான். எந்த கடைக்கு போனாலும் பின்னாடி பீச் இருக்கு. பீச் அந்த நம்ம சொல்லுவோம், அது பீச் வியூ ரெசார்ட்ன்ற மரியாதை போச்சாடா அவங்களால. டீ கடைக்கு போனாலும் பின்னாடி பீச் இருக்கு, ரெஸ்டாரண்ட் போனாலும் பீச் இருக்கு, ஹோட்டல்ல ரூம் எடுத்தாலும் பின்னாடி பீச் இருக்கு.
பீச்சுமே க்ளீனாக வச்சிருக்காங்களா?
ஆமா, அந்த சீ ஷோர் ஃபுல்லாவே ரொம்ப அழகா நீட்டா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
இது பாரு, இது காட்டு, இது செம்மையா.
இந்த வியூ பாருங்க, ஸ்ரீலங்காவோட பஸ் இது ஃபுல்லாவே சீ சைடு, இந்த south side of Sri Lanka.
இல்லை இல்லை இல்லை, இங்கேயும் இப்படிதான் நடக்குது போல. srilanka நம்ம கல்லிலையும் ரெட் அலர்ட் கொடுத்தாங்க, நான் மழை பெய்யல இன்னைக்குன்னு பார்த்து. நம்ம நாடும் இப்படிதான் போல, இவனுங்களும் அப்படிதான் போல.
ஆனா அது ஒண்ணு நம்ம நாடும் இப்படிதான். 4 நாளா வெதர் நல்லா இருக்குன்னு போட்டிருந்தது, ஆனா பயங்கரமான மழை.
மழை இன்னைக்கு ரெட் அலர்ட்னு கொடுத்தாங்க.
கேமரா எடுத்து ஆன் பண்ணா மழை பெய்யும், அதுவும் பெய்யும்லாம் இல்லை, ஊத்துச்சு. இன்னைக்கு தான் ரெட் அலர்ட் கொடுத்தாங்க, இன்னைக்கு சுளிர்னு வெயில் அடிக்குது, வெயில் நல்ல வெதரு சூப்பரா இருக்கு.
வெயில் நல்ல டே.
நம்ம ஊர்லயும் அப்படிதான், இங்கேயும் அப்படிதான். எப்போ மழை பெய்யுன்றாங்களோ அப்போ பெய்யாது, எப்போ பெய்யாதுன்றாங்களோ அப்போ நிறைய பெய்யுது. ஆனா எங்க ரோட்லலாம் தண்ணி நிற்கவே மாட்டேங்குது. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் மழை பெஞ்சிச்சு பயங்கரமா, அதுவும் சீ சைடு அவ்வளோ இது.
அது ஒண்ணு.
ஆனால் ஒரு இடத்துல கூட நாங்கள் ரோட்டில் தண்ணி நின்று பார்க்கவே இல்லை. சின்ன கண்ட்ரினாலும் ரொம்ப மேனேஜ்டாக சூப்பராக அழகாக வச்சுருக்காங்க. உண்மையிலே பெஸ்ட்டு srilanka, சூப்பர்.